வணக்கம். ttv Dinakaran வந்து திருச்சியில் செய்தியாளர் சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி sengottaiyanுக்கு பதில் சொன்னாரோ அதே போல் வந்து எடப்பாடி பழனிசாமி ஸ்டைல்லே வந்து அவர் பதில் சொல்லியிருக்கார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வந்து முதல் முறையாக தொப்பி சின்னத்தில் வந்து ttv Dinakaran போட்டி போடுறாரு. அவருக்காக வந்து எடப்பாடி பழனிசாமி தொப்பியெல்லாம் மாட்டிக்கிட்டு ஓட்டு கேட்டார். ஓட்டு கேட்கும் போதெல்லாம் என்ன பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆர்கே நகரில் நடந்த இடைத்தேர்தலில் அவர் நல்லவருங்க, ரொம்ப வல்லவருங்க, அம்மாவோட தொகுதியிலேயே வந்து போட்டி போடுறாரு, அம்மாவோட விசுவாசி, அம்மாவுடைய உண்மையான ஆன்மா இவர் தான், அம்மா விட்டு சென்ற பணிகளை வந்து சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரே ஒரு நபர் அப்படின்னா அது ttv Dinakaran தான் அப்படின்னு சொல்லி ஓட்டெல்லாம் கேட்டார். அந்த வீடியோவில் எல்லாமே இன்னமும் சமூக வலைதளங்களில் நிறையா கிடக்குது. அதெல்லாம் தாண்டி அவர் ஸ்டைலில் வந்து ஒரு வீடியோ போட்டு காட்டுவோமா அப்படின்னு ttv Dinakaran வந்து அவரே வந்து ஒரு வீடியோ போட்டார். அதில் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. அதில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதே தெய்வம் அம்மா சட்டமன்றத்தில் பேசும்போது எனக்கு பின்னாலும் அதிமுக 100 ஆண்டுகள் ஆட்சி தொடரும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டார். அந்த செய்தியை நினைவாக்குற நேரம் வந்துருச்சு, அம்மாவோட வாக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு, எல்லாருமே வந்து ஒருமித்த கருத்தோடு நாங்கள் வந்து அண்ணன் ttv தினகரனை வெற்றி பெற வைக்கணும், அம்மாவுக்கு நன்றி செலுத்தணும், அம்மாவோட ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசினார். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இப்படிலாம் எடப்பாடி பழனிசாமி ttv தினகரனுக்காக ஓட்டு கேட்டார்ல, அப்போ என்ன அர்த்தம்? துரோகின்னு சொல்கிறார்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இவர் ttv Dinakaran என்ன செஞ்சார்? sasikala வந்து ttv தினகரனை கட்சிக்குள்ளே கூட்டு வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்கிவிட்டு போனார். போன பிறகு வந்து இவர் அமைதியாக தானே இருக்கணும், கட்சியில் முதலமைச்சராக இருந்தார்ல. இவர் ஆர்கே நகரில் ஜெயிச்சார் அப்படின்னா இவர் முதலமைச்சர் ஆயிடுவார், நம்மளை டம்மி பீஸ் ஆக்கிடுவாங்கன்னு ஒரு பயம் வந்துருச்சு. அந்த பயத்தினால இவர் எப்படியாவது காலி பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் கூடயே சுற்றினார். எதிரி வந்து நமக்கு எதிராக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கூட நம்ம கூடயே இருக்கிறவங்க கூட நமக்கு எதிரியாவாங்க. ஏன்னா பணம், ஆட்சி, அதிகாரம், இந்த வெறி இருக்குல்ல, இந்த வெறி என்ன வேணாலும் செய்யும். இதை தான் எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்கு. ttv Dinakaran கூட இருந்து அவருக்காக ஓட்டு கேட்கறது, அவருக்கு வந்து எப்படியாவது அவர் ஜெயிக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் மக்களை சந்திக்கும் போது எப்படியாவது தொப்பி சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு கேட்க வேண்டியது. இந்த சமயத்தில் தான் தேர்தலில் வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பணப்பட்டுவாடம் டோக்கனை கொடுக்குறது, டோக்கனை கொடுத்துட்டு அங்கே டோக்கனை கொடுக்க வச்சு மாட்டை வச்சு அந்த தேர்தலை வந்து அந்த இடத்துல ரத்து பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் வச்சதே எடப்பாடி பழனிசாமி அண்டு அன்கோ தான். இது ttv தினகரனுக்கு அப்பயே நல்லாவே தெரியும். ஆனால் வந்து சட்டமன்றத்தில் என்ன பேசினாங்க, எனக்கு பின்னாடியும் எத்தனை நூற்றாண்டுகள் காலமானாலும் இந்த இயக்கம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஜெயலலிதா வந்து அவங்க மறைவுக்கு பின்னாடி இந்த இயக்கம் இருக்கும்னு சொல்லலை, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட சொன்னாங்க. இதை வந்து எடப்பாடி பழனிசாமி இன்ன வரைக்கும் வந்து எனக்கு பின்னாடி இந்த இயக்கம் 100 ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னா 100 ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்த கட்சி இல்லாமல் போயிடுமா? அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு சரியாக புரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ttv Dinakaran ஒரு குற்றச்சாட்டையும் வச்சார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் தான் ttv Dinakaran நிற்கிறாரு. ஆனால் அந்த இடைத்தேர்தலில் நின்று அவர் வெற்றி பெற்று இவங்க ஆட்சி அமைக்க போகிற மாதிரி பேசினார். அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே வந்து 122 தொகுதி இருக்குது, தனிப்பெரும்பான்மை இருக்குது. ஆனால் வந்து ttv Dinakaran ஜெயிச்சாதான் ஆட்சி அதிகாரம் வந்து நம்ம கையில் இருக்கிற மாதிரியே வந்து அவர் பிரச்சாரம் பண்ணது எல்லாத்தையும் கேட்கும்போது ரொம்ப சிரிப்பாக தான் இருந்தது. என்ன பண்ண முடியும், ஒரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு போயாச்சு. இருந்தாலும் வந்து இவர் சொல்கிறது இவர் பேசுகிறது எதுவுமே புரியாமல் பேசுவார். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தபோது பார்த்திங்கன்னா 2017 மார்ச் மாதம் அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இவர் ஊர் ஊராக பணம் போய் கொடுத்து ரெயிலில் மாட்டி அதுக்கப்புறம் அந்த தேர்தலை நிறுத்திட்டாங்க. ஏப்ரல் 14 அம்பேத்கரோட பிறந்தநாள், தமிழ் வருடம். அன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி சில மூத்த அமைச்சர்களோட நானும் போய் அம்பேத்கர் சிலைக்கு மாலை மரியாதை அணிவிச்சு வரேன் அப்படின்னு ttv Dinakaran சொன்னார். அந்த வரைக்குமே எனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க போனோம்ல, அப்போ வந்து இந்த மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே என்ன நினச்சாங்க அப்படின்னா, எப்படியா இருந்தாலும் ஆர்கே நகரில் இடைத்தேர்தலில் கண்டிப்பாக நினைப்பார், அம்மாவுக்கு அப்புறம் ttv Dinakaran தான் அதிமுக கட்சி அவர் கைக்கு தான் போகும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அங்கே கூடுதலான ஒரு மரியாதையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகிப்போச்சு. என்னடா இது இவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஆப்படிச்சுவாங்க, இப்போயே நம்ம இதை கட் பண்ணணும், என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஏன்னா பாஜக மேலிடம் வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம பாஜகட்ட போய் எதையாவது ஒரு தூபத்தை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, ttv Dinakaran வந்து என்னை டம்மியாக்க பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு பாஜக மேலிடத்தில். அப்போ பாஜக மேலிடம் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. எப்படியா இருந்தாலும் எதிர்காலத்தில் நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு நபராக எடப்பாடி பழனிசாமி இருப்பார், சசிகலாலாம் கேட்க மாட்டாங்க, சசிகலாவோட ttv Dinakaran அவரும் கேட்க மாட்டார், ops ஒரு வேளை கேட்பார். நம்ம வந்து ttv Dinakaran எல்லாம் உள்ளே வச்சுக்கிறது, கட்சிக்குள்ளே வச்சுக்கிறது நம்மளுக்கு அதிமுகவுக்கு வளர்ந்துரும். அது வளரக்கூடாது, அதிமுக கட்சி வளரக்கூடாது. இன்னும் ஒரு 5 வருஷம் இல்லை, ஒரு 10 வருஷம் கழிச்சா கூட நமக்கு அது தேவைப்படும். அதிமுக கட்சி அழிவு வந்து நம்முடைய வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்னு சொல்லி பாஜக அப்பயே பிளான் போட்டாங்க. அந்த பிளான் தான். ஆனால் ஏப்ரல் 14ஆம் தேதி போய் அம்பேத்கர் தினத்துக்கு மாலையை போட்டுட்டு வந்துட்டு ஒரே 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இவரை கட்சியிலேருந்து தூக்குறாரு, துரோகம் செஞ்சிட்டாரு, கட்சிக்கு துரோகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. என்னடா இது, இப்போ தானே வந்து போட்டார், மாலை போடும்போது எடப்பாடி பழனிசாமி பேசினார், அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு ttv Dinakaran பேசியிருந்தாரு, திடீர்னு வந்து கட்சியை விட்டு நிப்பாட்டுறாரு, அந்த அளவுக்கு இவருக்கு யாருக்கு அதிகாரம் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி ஒரு 18 எம்எல்ஏக்கள் வந்து கோவப்பட்டு எதுக்காக கட்சியை விட்டு ttv Dinakaran நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நீக்கினா தான் ரெட்டை சின்னம் நமக்கு கிடைக்கும், ஆட்சி அதிகாரம் வந்து நம்ம தொடர்ந்து பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலிடத்துலேருந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த 18 எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து போராடினாங்களே அவங்கக்கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
இது எவ்வளோ பெரிய தப்பு. சரி, பாஜக மேலிடம் அழுத்தம் கொடுக்குது அப்படின்னாலும் இவர் என்ன செஞ்சுருக்கணும்? அதிமுக மேலே விசுவாசமாக இருக்கிறவர் ttv தினகரனை கூப்பிட்டு, ஆனால் இது மாதிரி சொல்கிறாங்க, பாஜக மேலிடம் வந்து உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்கிறாங்க, கட்சியை விட்டு நிப்பாட்ட சொல்கிறாங்க, நம்ம கட்சியை விட்டு நிப்பாட்டினா தான் வந்து நமக்கு ரெட்டையிலை சின்னமும் ஆட்சி அதிகாரத்தை தொடர்றதுக்கான வேலையும் கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா நம்ம ஆட்சியை கலைச்சி விட்ருவாங்க அப்படின்னு சொன்னால் இது ttv தினகரன் என்ன முடிவு எடுத்திருப்பார்? பார்க்கலாம், பாஜகவோட நம்ம மோதி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவு அப்போ எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி, நீ முதலமைச்சராக தொடர்றதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம், நீ வந்து ttv தினகரன் போன்ற நபர்களை கட்சியை விட்டு நிப்பாட்டு, உனக்கு வந்து பின்புலத்துலேருந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னார். 18 எம்எல்ஏக்கள் வந்து கேட்டதுக்கு எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசியிருக்கிறார், இது வந்து சரியா அப்படிங்கிற கேள்வி தான் ttv தினகரன் சொல்லியிருக்காரு. எப்பயுமே எடப்பாடி பழனிசாமி யாரையுமே நம்ப மாட்டார், அவரே நம்ப கூட மாட்டார். நிறைய டைமில் வந்து யாருமே அவர் கூட இருக்கிறவங்கள நம்பிக்கையோடு பார்க்கவே மாட்டார், அவர் சந்தேக கண்ணோட்டத்தை தான் பார்ப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்திருக்காரு. இதை தான் வந்து ttv சொல்கிறார். எவ்வளவு புகழாக பேசினவர் இன்றைக்கி வந்து அவருக்கு எதிராக செயல்படுறவங்க எல்லாம் துரோகி அப்படிங்கிறார். எதிராக யாருமே செயல்படலை, கட்சிக்கு விசுவாசமாக செயல்படுறாங்க, கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அம்மா சொன்னது போல் ஒரு 100 ஆண்டுகள் வந்து இந்த இயக்கம் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும் அப்படின்னு நினச்சி sengottaiyanலாம் பேசுகிறாரு. அவருக்கு வந்து இவர் வீடியோ போட்டு காட்டுறாரு. இவர் பேசுனதெல்லாம் நான் வீடியோ போட்டு காட்டினோம்னா எவ்வளோ இதாக இருக்கும், எவ்வளோ விஷயங்கள் வீடியோ போட்டு காட்ட முடியும். இவர் வந்து யார் துரோகம் பண்ணதுன்னு சொல்கிறாரு. துரோகியே, முழு துரோகியே இவர் தான், எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ துரோகத்தையும் பண்ணிட்டு தொண்டர்கள் வந்து அவர் பின்னாடி நிற்பாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு. இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக வந்து அவருக்கு ஒரு பாடம் புகட்டும். அவர் கூட இருந்து பேரை கெடுத்துக்கிறது தேவையில்லை. கண்டிப்பாக அவருடைய sengottaiyan ஆதரவாளர்கள் எல்லாம் கண்டிப்பாக அவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க, ஏன் அதிமுக இப்படி போச்சு, நீங்களாம் சொல்லக்கூடாதான்னு கேட்பாங்க. இப்போ அவர் கட்சியை விட்டு விலகி இருக்கிறது அவருக்கே நல்லது, அவருடைய ஆதரவாளர்களுக்கு ரொம்ப நல்லது. எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சமயத்தில் அதை ஃபீல் பண்ணுவார், உணர்வார். கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமினால் திரும்பவும் அம்மா ஆட்சியை கொண்டு வர முடியாது. அம்மா ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம், கண்டிப்பாக நாங்கள் அம்மா ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ttv தினகரன் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் 2026 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி எத்தனை தொகுதிகளை பெற முடியும் அப்படிங்கிறத இன்னும் தேர்தலுக்கு நாள் இருக்குல்ல, பொறுமையாக பார்ப்போம். ttv தினகரன் எடப்பாடி ஸ்டைல்லே வந்து எடப்பாடிக்கு ஒரு வீடியோ போட்டு காட்டினது வந்து கொஞ்சம் அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.